ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைக்கு நம்ம பல ரகசிய ஆன்மீக குறிப்புகளை தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். நம்ம அன்றாடம் செய்கிற பூஜை முறைகளிலும் இல்லை வேலைப்பாடுகளையுமே கரெக்டான முறையில் அதை உபயோகிக்கும் பொழுது தான் வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தரித்திரமும் சண்டைகளுமே ஏற்படாது. அந்த வகையில் இந்த விஷயங்கள் நீங்கள் பின்பற்றி இருந்தாலும் இதில் தவறு செய்திருந்தால் திருத்தி கொண்டு அதை சரியாக செய்யுங்க. இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பெண்கள் தொடர்ந்து பாருங்கள். நம்முடைய சேனலுக்கும் முதன்முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம இருக்கின்ற அந்த வீட்டை எப்பொழுதுமே நம்ம சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அப்படி வைத்திருந்தாலே பார்த்தீங்கன்னா வீட்டில் தெய்வ கடாட்சம் அப்படிங்கிறது மிகுதியாக இருக்கும். வீட்டை எல்லாமே நம்ம சுத்தம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி புகை நம்ம வீடு முழுவதுமே நறுமணமிக்க மணக்க செய்வது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். நம்ம சுத்தம் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா வீடு நறுமணத்தோடு இருக்கும் பொழுது இறைவன் தன்னாப்பில் நம்ம வீட்டிற்குள்ளே வருவார் அப்படிங்கிறது தான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றாடம் நம்ம வீட்டு பூஜை அறையில் காலையும் மாலையுமே விளக்கேற்றி அதை எரிய விட வேண்டும். அவ்வாறு எரிவதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தெய்வம் அங்கே குடியிருக்கும் என்று சொல்வார்கள். காலை மாலை இருவேளையும் ஏற்றவில்லை என்றாலும் கூட ஒரு வேளையாவது உங்களால் முடிஞ்ச டயத்தில் அந்த நேரத்தில் ஏற்றுவது இன்னும் சிறப்பு. அதிலும் குறிப்பாக நிறைய வேண்டுதல்கள் இருக்குது, கஷ்டங்கள் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுடைய வீட்டில் இருக்கும் பெரியவர்கள், நமக்கு வயதிற்கு மூத்தவர்கள் இருப்பார்கள் பார்த்தீங்களா, அவர்களிடத்திலும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அன்பான குணத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். யாரையும் ஏளனமாகவோ தேவையில்லாத அவதூறான வார்த்தைகளை வீட்டிற்குள்ளே பயன்படுத்தக்கூடாது. இவ்வாறு பயன்படுத்தினாலே பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தூரம் செல்வங்கள் எல்லாம் சேர்த்து நல்ல முறையில் வளர்ச்சி அடைத்து வந்தாலுமே அந்த ஒரு நொடியிலிருந்து உங்களுடைய அந்த எல்லா பலமுமே குறைய ஆரம்பிக்கும். அதனால் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா தன் நிலையை மாறாமல், நிலை தடுமாறாமல் அதே நிலையில் இருக்கும் பொழுது தான் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நம்மிடம் உள்ள எல்லாமே நிலைத்திருக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பொழுதுமே உணவருந்துவதற்கு முன்னாடி அந்த சாப்பாட்டிற்கு பார்த்தீங்கன்னா உணவிற்காக நம்ம இறைவனிடம் ஒரு நன்றியை சொல்லிவிட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உணவு உண்ணுவது, எந்த இடத்திற்கு சென்றாலுமே இந்த ஒரு பழக்கத்தை நம்ம கடைபிடிப்பது மிகவும் நல்லது. அதற்கப்புறம் உணவு உண்ணும் பொழுது நீங்கள் உணவு உண்ணியதற்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைகளை அப்படியே நம்ம விட்டுட்டு காய விடக்கூடாது. உட்காந்த இடத்துலையே நம்ம உட்காந்துருக்கக்கூடாது. இவ்வாறு செய்யும்பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்பும் சோர்வாகும், நம்ம செய்கின்ற அடுத்த வேலைகள்லையுமே நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். அப்போ அதே சோர்வோடையே நம்ம அந்த வேலையில் இறங்கும் பொழுது அதில் நமக்கு பலனும் கிடைப்பது கிடையாது.
டக்குன்னு நம்ம சாப்பிட்டோம்னா அடுத்த கட்ட வேலைக்கு என்ன பண்ணணுமோ அதை பார்க்க நம்ம போயிடணும். இல்லைன்னா கையை கழுவிட்டு வந்தாவது நம்ம உக்காந்துருப்பது நல்லது. சாப்பிட்டு அப்படியே நம்ம கையை காயப்படக்கூடாது. ஒரு நாளும் ஒரு பொழுதும் பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது குறைகள் நம்மிடம் இருக்கும், இல்லை நம்ம மற்றவர்களை விட தாழ்ந்திருப்போம், நமக்கு அவ்வளோவா செல்வமெல்லாம் இருக்காது, பொருளாதாரத்தில் பின்தங்கியிருப்போம். அதற்காக பார்த்திங்கன்னா நம்ம என்றைக்குமே வீட்டில் அழக்கூடாது. அழுதால் லக்ஷ்மி தேவியின் அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காமலே போய்விடும். என்னதான் உங்களுக்கு ஒரு கஷ்டமும் இருந்தாலும் சரி, அது தெய்வத்துடன் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் உங்கள் கடமையை செய்தாலே அதற்குண்டான பலன் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதாவது என்ன கஷ்டமோ அதை இறைவனிடம் போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம செய்கின்ற அந்த வேலைகளை மட்டும் முழு கவனத்தோடு செய்யும் பொழுது ஏதோ ஒரு கட்டத்தில் அந்த கவலைகளை நீக்கும் வகையில் இறைவன் நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அருள்பாலிப்பார். அதனால் கஷ்டங்களை நினைத்து புலம்பிக் கொண்டே நம்ம இருப்பதனால அங்கேயே தான் இருப்போம். அதை தூக்கி போட்டுட்டு அதற்குண்டான வேலைகளில் நம்ம அந்த போக்குவதற்கு என்ன வழி இருக்கோ அதை செய்தால்தான் நம்ம முன்னேற முடியும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறாததற்கு காரணமே இதாக தான் இருக்கும். அதாவது இறைவன் எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டாரு, அவனை நல்லா வச்சுருக்காருன்னு புலம்புவாங்களே தவிர அவங்கள மாதிரி நம்ம எப்படி அதை விட உயர்வாக நம்ம போகணும் அப்படிங்கிற அந்த முயற்சிகளை ஈடுபடாத பொழுது புலம்பிக் கொண்டு தான் இருக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் அந்த ஒரு கஷ்டங்களை தூர தூக்கி வைத்து விட்டு அதற்கப்புறம் நம்ம எவ்வாறு முன்னேறலாம் அப்படிங்கிற அந்த வழியை மட்டும் யோசிக்கணும். ஏன்னா கஷ்டமில்லாத மனிதர்கள் எதுவுமே இந்த உலகத்தில் கிடையாது. எல்லாருமே கஷ்டப்பட்டு பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் நல்ல நிலைக்கு வந்திருப்பாங்க. அதே போல் நாம் முயற்சி செய்யும் பொழுது நாமளுமே அந்த நிலைக்கு வரலாம். தினமுமே இறைவனை நினைத்து கொண்டு நம்மளுடைய வேலைகளை நம்ம கண் போல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு கட்டத்தில் நமக்கு அது பலன் கொடுக்கத்தான் செய்யும். வார வாரம் கோயிலுக்கு போகிறது, தினமும் விளக்கேற்றுவது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு வகையில் நமக்கு நம்ம வாழ்க்கையை உயர்த்துவதற்கான ஒரு வழிமுறைகள் தான். அதெல்லாம் நம்ம கரெக்டாக முறைப்படி செய்கிறோமா அப்படிங்கிறது தான். அதை செஞ்சு கொண்டே இருக்கும் பொழுது தான் நமக்கு ஒரு கட்டத்தில் அதன் பலன் கிடைக்கும். சில பேருக்கு உடனே கிடைக்கும், சில பேருக்கு லேட்டாக கிடைக்கும். அது அவரவருடைய கர்ம வினைகளை பொறுத்து. அதனால் நமக்கு தாமதமாகுதுன்னா அதை நினைத்து கலங்கக்கூடாது. அது நமக்கானது, இன்னும் நம்ம டைம் இன்னும் வரல அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளணும். அதே போல் நம்ம வீட்டில் விளக்கேற்றுறோம், மற்றவங்கள அதை அமர்த்த சொல்கிறோம், அதாவது அதை அணைச்சிரு, அதை ஊதிரு அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதை அமர்த்துங்கள் என்று தான் நம்ம சொல்ல வேண்டும். அவ்வாறே சொல்வது மிகவும் நல்லது.
அதே போல் விளக்குகளை அமர்த்துவதற்கு பார்த்தீங்கன்னா அதை நம்ம திரியை மெல்லமாக பின்னாடி வழியாக இழுத்தோம்னா அந்த எண்ணெயில் குளிர்விக்கலாம். அல்லது புஷ்பத்தை ஏதாவது ஒரு பூவை எடுத்து பார்த்தீங்கன்னா அதன் மூலியமாக கூட நம்ம அதை குளிர்விக்கலாம். முக்கியமாக வீடுகளில் பார்த்தீங்கன்னா நம்ம வார்த்தைகளை கவனமாக உபயோகிக்கணும். உங்கள் வீடுகளில் தேவையற்ற கெட்ட வார்த்தைகள், அடுத்தவர்களை கேலி கிண்டல் பண்ணுவது, பொறாமைப்படுவது, இல்லை நமக்கு ஏதாவது கிடைக்கலன்னா தெய்வத்தை போட்டு சபிக்கக்கூடாது. எல்லாமே நம்ம நல்லபடியாக வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது தான் அது நமக்கு நன்மை அளிக்கும். நல்ல நல்ல வார்த்தைகளை பேசணும். நல்ல ஒரு மனநிலையை நம்ம வீட்டிற்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளணும். தேவையில்லாமல் வார்த்தைகளை நம்ம விடக்கூடாது. அது அனைவருமே தெரிந்திருக்கணும். ஒரு வீட்டில் ஆண் பெண், அதாவது கணவன் மனைவி இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தங்களுடைய வார்த்தைகளை தெளிவோடு பேசினாலே குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா அதை பின்பற்றி வளருவார்கள். இவர்கள் சண்டை போடும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்குமே அதே வார்த்தைகள் சில நேரங்களில் வெளிவரத் தொடங்கும். அதனால் வார்த்தைகளை எப்பொழுதுமே குழந்தைகள் இருக்கும்போது பயன்படுத்துவது ரொம்ப ஒரு அவசியமானது. வீட்டிற்குள்ளேயுமே அது எதிர்வினையை கிளப்பிவிடும். அதுவும் காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரபஞ்சத்திடம் எப்படி பேசுகிறீர்களோ அது அப்படியே நமக்கு ஒரு கட்டத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறது. அப்போ அந்த நேரத்தில் நம்ம தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது அதே நமக்கு கஷ்டங்களை ஏற்படுத்திவிடும். அதே போல் பார்த்திங்கன்னா பெண்களுக்கான சில ஆன்மீக குறிப்புகளில் பெண்கள் எப்பொழுதுமே தங்களுடைய கைகளில், கால் விரல்களில், திருமணமான பெண்கள் கால் விரல்களில் பார்த்திங்கன்னா மெட்டி அணிந்து, கைகளில் வளையல் அணிந்து, கம்மல் பார்த்திங்கன்னா அணிந்திருப்பது அப்படிங்கிறது மிகவும் ஒரு நல்லது. இது அழகு சார்ந்தது தவிர பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. கொலுசு, கம்மல், மூக்குத்தி, மெட்டி இவ்வாறு ஒட்டியாணம் கூட இடுப்பில் அணிவது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வகையில் எல்லாமே உடலுக்கு நன்மை சேர்க்கக்கூடியது தான். இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அவ்வளோவா யாருமே அணிவது கிடையாது. வீட்டில் இருக்கும்போதாவது பார்த்திங்கன்னா இவற்றை அணிந்து கொள்வது மிகவும் நல்லது. இவை எல்லாமே பார்த்திங்கன்னா அந்தந்த இடத்துல உள்ள அந்த புள்ளிகளை தூண்டி உங்களுக்கு உடலுக்கு தேவையான நன்மைகளை கொடுக்கும். இது அழகுக்குன்னு நம்ம அணியாமல் பார்த்திங்கன்னா நம்ம ஆரோக்கியத்திற்குன்னு அணியும் பொழுது மிகவும் நல்லது. அந்த காலத்தில் வந்த ராஜாவோட மனைவிகள்லாம் பார்த்திங்கன்னா இல்லை அங்கே இருக்கின்ற செல்வந்தர் மிக்கின்ற அந்த ஆட்சி நடத்துகின்ற அனைத்து ராணிகளுமே பார்த்திங்கன்னா நிறைய நகைகள் அப்படி அணிந்திருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த நகைகள் மூலியமாக அந்தந்த இடத்துல உள்ள அந்த புள்ளிகள் செயல்பட்டு சிறப்பான அந்த ஆட்சி முறைகள், புத்தி கூர்மை உள்ள அந்த செயல்பாடுகள் எல்லாமே செய்து அந்த காலத்திலே அவ்வளோ சிறப்பாக வாழ்ந்திருக்கின்றனர். நம்ம தினமும் வெளியே போகும்பொழுது இப்படிலாம் ஏதாவது ஒரு நேரத்தில் அணிவோம். வீட்டில் சும்மா இருக்கும் பொழுது கூட இப்படி அணிந்து கொள்வது நல்லதான். வெளியே போகும்போது அணிவது ஆபத்தாக இருந்தாலுமே வீட்டிற்குள்ளேயாவது பார்த்திங்கன்னா அணிந்திருப்பது நமக்கு நல்ல சிந்தனைகளை ஏற்படுத்தும். செய்கின்ற செயல்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பூஜை செய்யும் பொழுது கூட அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு இவ்வாறு நகைகள் எல்லாத்தையுமே மாட்டி அன்றைய தினமாவது நம்ம பூஜை செய்யும் பொழுது லக்ஷ்மி கடாட்சத்தோடு செய்யும் பொழுது நமக்கு அந்த பூஜையிலையும் முழு பலன் கிடைக்கும். வீட்டிலையுமே மகாலட்சுமியோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். குறிப்பாக அனைத்து விதமான பெண்களுமே சராசரியாக அணிந்து கொள்ள வேண்டிய அணிகலன்கள் பார்த்திங்கன்னா வளையல், கொலுசு, மூக்குத்தி, கம்மல். இதை பார்த்திங்கன்னா சாதாரணமாக அனைவருமே அணிந்திருக்கணும். மற்றபடி நிறைய தங்க ஆபரணங்கள் வைத்திருந்தீங்கன்னா எப்பொழுதாவது அதை அணிந்து கொள்வது சிறப்பு. இந்த நான்காவது பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே அணிந்து கொள்ளுங்க. சுமங்கலி பெண்கள், திருமணமான பெண்கள் கட்டாயம் பார்த்திங்கன்னா காலில் ஒரு விரலை மெட்டி அணிந்து கொள்வது மிகவும் நல்லது. அதை அணியாமல் பார்த்திங்கன்னா இருக்கவே கூடாது. இப்படி நீங்கள் அனைத்தையுமே அணிந்திருக்கும் பொழுதே உங்களுக்குள்ள நல்ல எண்ணங்களும் தூய்மையான குணங்களுமே குடிகொண்டிருக்கும். இல்லமும் சிறப்பாக இருக்கும். பெண்கள் தினமும் காலையிலையும் மாலையிலையும் உங்கள் வீட்டு வாசலில் சுத்தம் செய்து கோலமிட வேண்டும். இவ்வாறு கோலமிட்டாலே சகல சௌகரியங்களுமே கிட்டும். தினமும் காலையில் அந்த வீட்டு பெண்கள் பார்த்திங்கன்னா கட்டாயம் எழுந்து அந்த வீட்டை பெருக்கி கோலம் போடுவது தான் மிகவும் நல்லது. அதுதான் முதல்ல அந்த வீட்டில் அந்த சகல சௌகரியத்தையுமே கிடைப்பதற்கு அருள் பாலிக்கிற ஒரு விஷயம். தினமும் சமைத்ததுக்கப்புறம் இரவு நேரத்தில் சமையலறையை முழுவதுமாக சுத்தம் செய்து விடுங்க. இப்போது நான் சாப்பிட்ட அந்த பாத்திரங்கள், எச்சில் பாத்திரங்கள் எல்லாத்தையுமே கழுவி விட்டு தூங்க செல்வதே மிகவும் சிறப்பு. எல்லாம் முடிஞ்சிருச்சு, வேலை முடிஞ்சிருச்சு, தூங்க போகின்ற நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து அந்த அடுப்பிற்கு அருகில் நம்ம திறந்த மணிக்கு வைத்து விட்டு போகணும். அந்த நேரத்தில் வருகின்ற இறைவன்களும் நம்மளுடைய முன்னோர்களும் அந்த தண்ணீரை அருந்துவார்கள் அப்படிங்கிறது ஒரு நியதி. அதனால் இவ்வாறு தினமுமே தூங்குவதற்கு முன்னாக வைத்து விட்டு செல்வது இன்னும் சிறப்பு. தினசரி உங்களுடைய அழுக்கு துணிகளையுமே தினமும் துவைத்து வந்தால் உங்களுடைய வீட்டில் உள்ள பிணிகள் அனைத்துமே நீங்கி ஓடிவிடும். நம்ம அன்றாடம் உடுத்துகின்ற துணிகளை பார்த்திங்கன்னா நம்ம வேலைக்கு போயிட்டு வந்து திரும்ப சாயந்தர வேளையில் குளித்தாலும் சரி, இல்லை அந்த வீட்டு பெண்கள் சாயந்தரம் துவைக்கும் பொழுது மறக்காமல் பார்த்திங்கன்னா அழுக்கு துணிகளை துவைத்து விடுவது மிகவும் நல்லது. அது சேர சேர பார்த்திங்கன்னா நமக்கு அது ஒரு எதிர்வினை தான். அதனால் அந்தந்த இடத்துல அந்த அழுக்கு துணிகளை செதற விடாமல் கரெக்டாக அது எங்கே வைக்கணுமோ அந்த பக்கெட்டில் போய் நம்ம வைத்து விடுவது மிகவும் நல்லது. எப்பொழுதுமே வேலைக்கு போயிட்டு வந்தாலும் சரி, நம்ம வேலைக்கு போகிறோம், வீட்டில் உள்ள பெண்கள் பார்த்திங்கன்னா வீட்டிலே இருந்தாலுமே அவர்களும் அதே வேலைகளை தான் செய்கிறார்கள். வெளியில் நம்ம செய்கிற மாதிரி தான் வீட்லேயுமே அதற்கு ஏற்றாற் போல் தான் வேலைகளுமே செய்வார்கள். அதற்காக பெண்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏளனமாக நடத்துவது, சாப்பாடு சரியில்லை அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாத வார்த்தைகளை திட்டுவது அப்படிங்கிறது கூடாது. எந்த அளவிற்கு ஒரு வீட்டில் பார்த்திங்கன்னா பெண்கள் புன்னகை முகத்தோடு இருக்கிறார்களோ, நல்ல ஒரு மனநிலையில் இருக்கிறார்களோ, அந்த அளவிற்கு அந்த வீட்டிலையுமே செல்வ கடாட்சம் அப்படிங்கிறது மிகுதியாக இருக்கும்.
ஒரு வீட்டின் தூணாக இருக்கின்றதே அந்த வீட்டு குடும்ப தலைவிகள் தான். எவ்வாறு அவர்கள் இருக்கின்றார்களோ அதே போல தான் அந்த வீடுமே நகரும். ஒருவேளை அவர்களை நம்ம அவமதிப்பது, தேவையில்லாத அவதூறான வார்த்தைகளை நம்ம ஏளனமாக பேசுவது, இப்படிங்கிற செயல்பாடுகளை இருந்தோம்னா நம்ம என்றைக்குமே முன்னேற முடியாது. அதனால் பெண்களை எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா நம்ம வீடுகளில் நல்ல முறையில் நம்ம நல்ல வார்த்தைகளை பேசி அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அந்த வீட்டில் இருக்கும் பொழுது தான் நம்மளும் எப்பொழுதுமே நலமுடன் இருக்க முடியும். ஒருவருக்கு நம்ம எப்பொழுதுமே பணம் கொடுக்க வேண்டுமென்றாலும் வாசற்படியில் நின்று கொண்டு ஒருபோதுமே கொடுக்கக்கூடாது. வாசற்படிக்கென்று ஒரு முக்கியத்துவம் இருக்குது. வாசற்படியில் பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாலும் எப்பொழுதுமே நிற்கவே கூடாது. வாசற்படியில் நம்மளுடைய குலதெய்வமும் அஷ்ட தேவதைகளுமே குடியிருப்பதாக ஐதீகம். அதனால் வாசப்படிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம செல்வங்கள் கொடுத்தாலும் சரி, இல்லை நம்ம என்ன ஒரு வேலையை செய்தாலுமே வாசற்படியில் அந்த படிக்கட்டில் மட்டும் நிற்கக்கூடாது. நிலைவாசல் எப்பொழுதுமே ஒரு தெய்வீகத்தன்மை உடையது. அதனால் அதற்கான ஒரு முக்கியத்துவத்தை நம்ம அனுதினமும் கொடுக்கணும். தினமும் பெண்கள் வீடை பெருக்கி காலையில் கோலம் போடும்பொழுது பார்த்திங்கன்னா நிலவாசற்படியுமே சுத்தம் செய்து விடுவது மிகவும் நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் வாசப்படிக்கு உள்ளே வெளியே நம்ம நின்று தான் கொடுப்பது மிகவும் சிறப்பு. அதே போல் வாசற்படி, ஆட்டுக்கல், உரல், அம்மிக்கல் இவைகள்லையுமே பார்த்திங்கன்னா நம்ம உட்காரக்கூடாது. இவ்வாறு பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தை பொறுத்தவரை நம்ம வாழ்க்கை முறையிலேயே பல சூட்சம ரகசியங்களை நம்மளுடைய முன்னோர்களும் நமக்கு உணர்த்தி விட்டு தான் போயிருக்கின்றனர். நம்ம செய்கின்ற அன்றாடம் செயல்களே இறைவனோடு தொடர்புடையது தான். அதனால் செய்கின்ற அனைத்தையுமே நன்கு அறிந்து தெளிவோடு செய்யுங்க. ஒரு விஷயத்தை முயற்சி செய்கிறீங்கன்னா அதில் முழு கவனத்தோடு செய்யுங்க. அதில் கட்டாயம் நமக்கு ஒரு வெற்றியானது கிடைக்கும். அதற்கு தேவை நம்மளுடைய மன நம்பிக்கை, மனதைரியம், நம்மளுடைய முழு முயற்சி. இவைகள் இருந்தாலுமே அது கட்டாயம் நமக்கு நல்லபடியாக நடக்கும். அதனால் எளிதில் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக போராடி வாழ்க்கையில் நம்ம கட்டாயம் வெற்றி பெறலாம். இவ்வாறான ஆன்மீக சார்ந்த விஷயங்களும் நமக்கு கைகூடும். இறைவனோட அருளும் நமக்கு எப்பொழுதுமே பரிபூர்ணமாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால் இவ்வாறான விஷயங்களை கடைபிடிங்க, என்றுமே நல்லதே நடக்கும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.